Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸ் பல்வான் டிராக்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி ஃபோர்ஸ் பல்வானில் 500 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். மாடல் 2007 மாடல் வண்டிங்க. புக்கு வந்து கரண்ட்ல இல்லை. ஓனர் 2 ஓனர். இந்த வண்டியுடைய ஸ்டேரிங் வந்து சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. அது கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து கொடுத்துறாங்க. 5 கொத்து கலப்பை வந்து எண்ணமங்கலத்து கலப்பைங்க. கூடவே ஒரு 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பை அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாத்தோட ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. ஃபோர்ஸ் பல்வானில் 500 மாடல் வண்டி, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் கட் டைப் ட்ரெய்லர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்ஸ் பல்வான்லாம் 50 HP வண்டி, 5 ஒத்து கலப்பை, 9 ஒத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.